Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, இதோ புதிய காரியங்களை உன் வாழ்வில் செய்ய போகிறார். ஆ பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள் நடக்காத பட்சத்துல இந்த காரியம் எனக்கு புதிதாய் நடக்காதா அப்படின்னு சொல்லி வெகு காலமா நீங்க ஆண்டவர் சமூகத்துல காத்துட்டு இருந்து அதுக்காக நீங்க ஜெபிச்சுட்டு இருக்கலாம். ஆண்டவர் மனிதனுக்கு சக்திக்கு அப்பாற்பட்ட புதிய காரியங்களை இன்றைய நாள்ல உங்க வாழ்க்கையில செய்து முடிக்க வல்லவரா இருக்கிறாரு. அவருக்கு புதிய காரியங்களை செய்யறது பெரிய கஷ்டமான ஒரு வேலை கிடையாதான். பிரியமானவர்களே, அவர் நினைச்சார்னா அந்த காரியங்களை புதிதாய் உங்க வாழ்க்கையில செய்து முடிப்பாரு. இப்போ நம்ம பைபிள்ல
ஏசாயா 43ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதோ நான் ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது இப்போவுமே தோன்றும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு புதிய காரியங்கள் நடக்கலை அப்படின்னு சொல்லி கலங்கியிருக்கிற உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, இதோ நான் ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்போவுமே உங்கள் வாழ்க்கையில் தோன்றும் அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய நாளில் ஒவ்வொருவரை பார்த்தும் சொல்கிறாரு.
நினைச்சாருன்னா அந்த புதிய காரியம், அதாவது இயற்கைக்கு ஒரு அப்பாற்பட்ட ஒரு காரியங்களை செய்து முடிக்க முடியாது. ஆனா ஆண்டவர் நினைச்சாருன்னா கண்டிப்பா இயற்கைக்கு அப்பாற்பட்ட மனிதனால் முடியாத காரியங்களையும் அவரால் செய்து முடிக்க முடியும். உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள் என்னால இது செய்ய முடியாது, இது நடக்காது, கண்டிப்பா இது என் வாழ்க்கையில வாய்க்காது அப்படின்னு சொல்லி இங்க நம்பிக்கை இழந்த காரியத்தை புதிதாக பழையபடியும் அவர் மாற்றி உங்க வாழ்க்கையில புதிய காரியத்தை செய்ய வல்லவரா இருக்கிறாரு. இப்ப நம்ம பைபிள்ல நிகழ்வுகளை நம்ம பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் 40 வருஷமா வனாந்தரத்துல இருக்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்பம் கொடுத்து போஷிச்சாரு. ஆமீன், ஹல்லேலூயா. அதே போலதான் எலியாவுக்கு உணவுக்காக காக்கையை கொண்டு போஷிக்கிறாரு. ஒரு காக்கா உணவை போஷிக்க முடியுமா? மனிதன் தான் காக்காவுக்கு உணவு கொடுக்க முடியும், அப்படிதானே? ஆனா ஆண்டவர் நினைச்சாருன்னா காக்காவை கொண்டு, காகத்தை கொண்டு எலியாவுக்கு போஷிக்க அவரால் முடியும். இது ஒரு மனிதனால் செய்ய முடியாத ஒரு காரியம், இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியம். இப்படி இயற்கைக்கு ஒரு அப்பாற்பட்ட காரியங்களையும் ஆண்டவர் செய்ய வல்லவரா இருக்கிறாரு. அதே போல பாருங்க, செங்கடலை ரெண்டா பிளக்கிறாரு. ஒரு கடலை மனுஷன் நினைச்சா ரெண்டா பிளக்க முடியுமா? முடியாது. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நினைச்சாருன்னா செங்கடலை ரெண்டா பிளக்க முடியும். இப்படிப்பட்ட ஆண்டவர், புதுமையை செய்கின்ற ஆண்டவர், முடியாத வாய்க்காத சாதாரண ஒரு மனிதனால முடியாத ஒரு காரியங்களை வர ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால முடித்து வைக்க முடியும். அப்போ உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள் வருஷக்கணக்கு ஆகியும் நடக்காம இருக்கிற காரியங்கள், இதுல புதிய காரியம் நடக்காது அப்படின்னு சொல்லி நீங்க நம்பிக்கை இழந்து போனா அந்த காரியங்களை வர ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நடத்தி அதுல வல்லமையுள்ள தேவன் அப்படின்னு சொல்லி உங்க மூலமா ஆண்டவர் மகிமைப்பட போகிறார். பிரியமானவர்களே, மனசளவுல நம்ம வாழ்க்கையில எதுவுமே நடக்கலையே, நம்ம வாழ்க்கையில எதுவுமே வாய்க்கலையே, நம்ம வாழ்க்கை என்னைக்குமே வறண்ட நிலைமையில எந்த ஒரு புதுசான ஒரு நிகழ்வு நடக்காத ஒரு சூழ்நிலையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கணுமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தை நீக்கி, ஒரு பயத்தை நீக்கி உங்க வாழ்க்கையில ஒரு புதுமையான ஒரு அற்புதத்தை, வறண்டு போயிருக்கிற, துவண்டு போயிருக்கிற, சமாதானம் இழந்து போயிருக்கிற உங்க வாழ்க்கையில ஒரு புதுமையான ஒரு காரியங்களை நிகழ்த்த அவரால் முடியும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற ஒரு மகளை ஆண்டவர் கண் முன்னே காண்பிக்கிறாரு. வாழ்க்கையில அவங்க பிரிந்த சூழ்நிலையில, கணவனை விட்டு பிரிந்த சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இனி கணவனோடு நான் சேர முடியாது அப்படிங்கிற ஒரு சிட்டிசன்ல நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆனா இது நடக்காது அப்படின்னு சொல்லி நீங்க முடிவெடுத்திருக்கீங்க. ஆனா ஆண்டவர் நீங்க முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி நினைத்த அந்த காரியத்தை பழையபடியும் அவர் தூக்கி நிறுத்தி உங்க வாழ்க்கையில ஒரு புதுமையான ஒரு நிகழ்வை நிகழ்த்த ஆண்டவர் ஆயத்தமா இருக்கிறாரு. நம்ம நம்பிக்கை இழந்து போன அந்த காரியங்களை ஒரு புதுசா ஒரு செழிப்பான ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையாக மாற்ற இன்னைக்கு ஆண்டவர் சித்தம் கொண்டு இருக்கிறாரு. அதனால வாழ்க்கையில இனி எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்த காரியத்துல கண்டிப்பா ஆண்டவர் ஒரு புதிய ஒரு காரியத்தை உண்டாக்கி அதுல ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்க வாழ்க்கைய சரிஞ்சு போய் துவண்டு போயிருக்கிற உங்க வாழ்க்கைய இன்னைக்கு ஆண்டவர் சரிசமமான ஒரு சூழ்நிலைமையில கொண்டு வந்து உங்க தலையை உயர்த்த ஆண்டவர் ஆயத்தமாக இருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கை பழையபடியும் கட்டி எழுப்ப போகிறது. நீங்க இவ்வளவு நாள் கண்ணீர் வடித்த அந்த கண்ணீருக்குரிய பதிலை ஆண்டவர் இன்றைய நாளில் தர வல்லவராக இருக்கிறாரு. வாழ்க்கையில ஒரே நஷ்டம், நஷ்டத்தின் மீது நஷ்டம், இனி என் வாழ்க்கையில ஒரு லாபங்கிறதே கிடைக்காது அப்படின்னு சொல்லி தொழிலை குறித்து நீங்க சோர்ந்து போய் இருக்கலாம். இப்படி தொழிலை குறித்து வாழ்க்கையில நன்மையே நடக்காது, என் வாழ்க்கையில லாபங்கிறதே கிடைக்காது அப்படின்னு சொல்லி சோர்ந்து போயிருக்கிற உங்க வாழ்க்கையிலையும் ஆண்டவர் இன்னைக்கு தொழிலை ஆசீர்வதித்து தொழிலில் ஒரு புதிய ஒரு நிகழ்வை உருவாக்கி அதுல ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிட போறாரு. ஒரு அற்புதத்தை ஆண்டவர் இன்றைய நாள்ல செய்வாரு. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றியப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில இருக்கிற போராட்டங்கள், கண்ணீர், கவலைகள், வேதனைகள், நிந்தனைகள், அவமானங்கள், சோர்வுகள் அனைத்தையும் அப்பா நீங்க அறிந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிற ஆண்டவரே. என் வாழ்க்கையில ஒரு புதுமையான ஒரு காரியம் நடக்காதா அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோட ஆவலோட என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறேன் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அவங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த ஏக்கங்கள், அந்த ஆசைகளை அப்பா நீங்க நிறைவேற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. எந்த காரியத்துல புதுமை நடக்காதா அப்படின்னு சொல்லி காத்து ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்களோ அந்த காரியத்துல ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. ஒரு பெரிய அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்க வாழ்க்கையில நீங்க அற்புதம் செய்வதற்காக நன்றி ராஜா, அதிசயம் செய்வதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் அப்பா தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு புதிய காரியத்தை உண்டாக்கி உங்களை ஆசீர்வதிப்பாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.